ஒரு கிணறு வெட்டிட்டு போறான் ஒருத்தன். கிணறு வெட்டினா அவன் மூத்தா போயிருவான். அதுக்கு பிறகு கிணத்துல தண்ணி குடிப்பாங்க. அப்புறம் நூறு வருஷத்துக்கு பிறகு குடிப்பான், ஒரு இருநூறு வருஷத்துக்கு பிறகு குடிப்பான். அந்த கிணறு வெட்டுறதுனால குடிக்கிறான் பாருங்க தண்ணி. அவன் எவ்வளவு பேர் குடிக்கிறான் அவ்வளவு பேருக்கு இவன் தண்ணி கொடுத்தானா, இவன் போய் சேர்ந்திருப்பான். இப்பவே இவன் குடிக்க தண்ணி கொடுத்தான்னு இவன் கணக்குல வர வைக்கப்படும். எப்படி நல்லதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றதுனால நன்மைகள் வர வைக்கப்படுதோ அதே மாதிரி மூன்று காரியம் சொன்னாங்க. அது மாதிரி பொய் சொல்றதுல அனுமதிக்கப்பட்ட மூணு காரியம் என்ன? போர்க்களங்கள் இருக்குல்ல, போர்க்களங்கள்ல பொய் சொல்லலாம். போர்க்களத்துல பொய் தான் சொல்லணும். இது வந்து அரசியல் தத்துவம், உலகம் பூரா ஒத்துக்கிட்ட தத்துவம். சும்மா என்ன செய்வான், ஒண்ணுமே இருக்காது. சதாம் ஹுசேன் மாதிரி அடிக்க வேணும். அமெரிக்கா வரும்போது என்ன செய்வான், தொலைச்சு போடுவான். ஒண்ணும் இல்லைங்க, அடி வாங்கி செத்து போயிட்டான். இருந்தாலும் என்ன செய்யறாங்க, வச்சுக்கிட்டு வந்து நுழைஞ்சோன்னா சரியான பதிலடி கொடுப்போம், நுழைஞ்சு பார் பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லணும். போறல ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கும்போது இல்ல எந்த ஒண்ணுமே இல்லைங்க வெறும் தாங்கன்னா ஒரே மீது அமைச்சிட்டு போயிருவான். சண்டைக்கு வந்துட்டான்னு சொன்னா இல்லாட்டி என்ன செய்யணும், சேர்த்துக்கணும். வந்துருவியா பாப்பமா, என்னடா நினைச்சிட்டு இருக்க, அப்படிதான் செய்யணும். ஒரு ரெண்டு ஒரு இது அந்த போர் வரும் பொழுது களத்துல நிற்கும் பொழுது அது மார்க் அனுமதிக்கிறது. களத்துல நம்ம நிக்கிறோம், ஹக்கு சத்தியத்தின் பக்கம் நிக்கிறோம், நம்மள்ட்ட கரெக்டா என்ன இருக்கு அதை சொல்லக்கூடாது. நம்ம சத்தியத்தில் நிக்கிறோம், ஒருத்தன் அசத்தியத்துல ஒரு குரூப்பா நிக்கிறான், அங்க ஃபைட் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகி போச்சு. அப்ப நம்ம கரெக்டா என்ன செய்யக்கூடாது, எங்கள்கிட்ட மொத்தமே நாலு கத்தி தான் இருக்குதுன்னா அப்ப சொல்ல முடியுமா? வராமே ஒருத்தி விடுற அளவுக்கு சொல்லணுமா இல்லையா? கிட்ட நெருங்காத அளவுக்கு ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு முப்பது மடங்கு பெருக்கி என்ன செய்யணும், அப்படி செஞ்சுக்கிறேன்னு. அதே மாதிரி இந்த போர்க்களங்கள்ல பொய்யான வேஷம் கட்டுறதெல்லாம் மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. வேஷமே போடக்கூடாது. போர்க்களத்துல என்ன செய்யலாம், வேஷம் கட்டிக்கலாம். ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு கிழவனுக்கு அப்படி அப்படி ட்ரிங்க் பண்ணி அப்படி ஒரு இருபத்தஞ்சு வயசு மாதிரி என்ன செய்யலாம், மேக்கப் போடலாம். ஆஹ் டை அடிச்சு சினிமா நடிகை மாதிரி மேக்கப் போடலாம். எம்ஜிஆர் இருபத்தஞ்சு மாதிரி இருந்தாரா இல்லையா, அந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறேன்னு மேக்கப்புக்கு அடிச்சு விட்டுறலாம் போர்க்களத்துல. போர்க்களத்துக்கு மட்டும் கிழவனையும் கொண்டு, ஏன்னா கிழவனை கொண்டு இப்படி தள்ளாடி போனா உள்ள பூந்துருவாங்க, நிக்கும் அப்படி வாரு ஸ்டெடியா நிக்கணுமா இல்லையா? இதுக்கெல்லாம் அனுமதி இருக்குங்கிறேன். இது ஒண்ணு பொய் சொல்வதற்கு அனுமதிக்கப்பட்ட மூன்றுல ஒண்ணு. ஒண்ணு நல்லிணக்க, நல்லிணக்கத்துக்காக வேண்டி, அது கணவன் மனைவி நல்லிணக்க நல்லிணக்கமா இருக்கலாம், அண்ணன் தம்பிக்கு மத்தியில் இருக்கலாம், ரெண்டு அக்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருக்கலாம், ரெண்டு கோத்திரத்துக்கு மத்தியில, ரெண்டு குடும்பத்துக்கு மத்தியில இருக்கலாம், ரெண்டு ஊருக்கு மத்தியில இருக்கலாம். எந்த நல்லிணக்கமும் நல்லிணக்கம், சண்டை இல்லாம இருக்கணும், சமரசம். சமரசம் செய்து வைப்பதற்காக வேண்டி எவ்வளவு நாள் எத்தனை மடங்கு நாள் சொல்லி அடி தள்ளு பொய், பொய்க்கலாம் நன்மை, பொய்க்கலாம் நன்மை, பொய் சொன்னதுக்கு நன்மைங்க. அந்த பொய் என்ன விளைவுனாலதானே பொய் வேணாங்கிறோம். பொய் வேணான்னு எதுக்கு சொல்றோம்? பொய் வந்து ஒரு கெட்ட விளைவை ஏற்படுத்துது, அதுக்குதான் வேணான்னு மார்க்கம் தடுக்குது. இது நல்ல விளைவை ஏற்படுத்துனா சொல்லிட்டு போ, இப்ப என்ன அதனால அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி கணவன் மனைவியருக்கு மத்தியில உள்ள அந்த நல்லிணக்கம் நல்லா கூடணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட குறைய சொல்லிக்கலாம். அது எதுல போய் சொல்றது? அது வாக்களிக்கிறதுல போய் சொல்லிடக்கூடாது. நாளைக்கு உனக்கு பட்டுப்புடவை வாங்கி தர்றேன், வாங்கி தரலன்னா நரகம் போறோம்.
நல்லிணக்கம் ஏற்படும். அதுக்கு இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் வர்ணிக்கும் போது உங்களை மாதிரி ஒரு அழகை உலகத்துல கிடையாது, சும்மா சொல்லிக்கிற வேண்டியதான். இவனும் சொல்லுவா அவனும் சொல்லுவா, அப்படி இருக்கிற அவசியம் கிடையாது. அது சொல்றதுல அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஒருத்தர் ஒருத்தர் என்ன இதை அனுமதிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொருத்தனும் பொண்ணாயிட்ட போய் சொல்லுவான், உன்னை மாதிரி ஒரு குணம் யாருக்கு இருக்குது, உன்னை மாதிரி ஒரு அழகு இருக்குமாமா. உண்மையில உள்ளத்துல கூட அவனுக்கு இல்லாம இருக்கலாம், சும்மாவும் சொல்லலாம். அந்த பொய் வந்து பொய் இல்லை. என்ன நம்ம பொய் சொல்றோமே, உலகத்திலே அழகு இல்லையே இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் குடும்ப நரக வாழ்க்கை போயிடும், குடும்ப நரகமா போயிடும். அது சொல்லித்தான் ஆகணும். சந்தோஷத்துக்காக வேண்டி ரெண்டு பேரும் சொல்லணுங்கிறேன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும், இந்த விஷயங்கள்ல தான் ஒருத்தரை ஒருத்தர் அந்த வர்ணனை செய்யறதுல பொய் சொல்றது. வாங்கி தர்றேன்னு சொல்லி வாக்களிச்சுட்டு பொய் சொல்லக்கூடாது. அந்த பொய் அல்ல, அந்த பொய் வந்து சண்டையை உண்டாக்கி விட்டுரும். வாக்களிச்சுட்டு நிறைவேற்ற முடியலன்னா கெட்ட விளைவை ஏற்படுத்திடும். இதெல்லாம் ஒரு ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி நிலவு கூட தோத்து போயிடும். வெளிச்சம் அடிக்குது மூஞ்சிலன்னு சொல்ல வேண்டியானே, எந்த மூஞ்சில எந்த காலத்துல வெளிச்சம் அடிச்சு ஒண்ணு கிடையாது. சும்மா சொல்ற ஒரு காலத்துல இருக்காது, சும்மா சொல்லிக்கிற வேண்டியதான். இது இது தப்பு இல்ல மார்க்கத்துல. இது மத்த ரெண்டை விட்டுருவோம், நம்ம டாபிக் வருவோம். அப்ப சமூகத்திற்கு சேவை செய்யறதுக்காக வேண்டி பொய் வேண்டாம்னு சொல்லிக்கிறேன்னா Islam எப்படி முக்கியத்துவம் கொடுக்குன்னு பாருங்க. சமூக நல்லிணக்கம், Social ஒர்க்கு, மக்களுக்கு பயன்படக்கூடிய காரியங்கள்ல அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து Islam வந்து வலியுறுத்தி சொல்லுது. அது மாதிரியான ஒரு காரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை செய்யற சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் சதக்கா செய்யற கடமை இருக்குது. அலா குல்லி முஸ்லிமின் சதக்கா. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எல்லா முஸ்லிமும் சதக்கா கொடுத்தா ஆகணுங்கிறாங்க. இல்லாதவன் எப்படி கொடுப்பான்? சதக்கான்னா யாருக்கு யாருக்கு முடியும்? இருக்கிறவங்க தானே முடியும். அப்ப சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது நீங்க சொல்ற இருக்கிறவனுக்கு சொல்றீங்க, எல்லா முஸ்லீமும் சதக்கா கொடுக்கறவன்னா வசதியானவனுக்கு சொல்றீங்க, சரி, நான் வாங்கி திங்கிறவன் யாருக்கு எங்க கொண்டு சதக்கா கொடுக்கறது அப்படின்னு அவர் கேட்கறாங்க. இல்லாதவனுக்கு என்ன? இல்லையா, நெசமா இல்லையா? உழைச்சி சம்பாரிச்சு உன் தேவையை பயன்படுத்தி அதுக்கு சதக்கா செய்வேன், உழைச்சி சம்பாரியா சதக்கா கொடுக்கறதுக்கு சம்பாரிச்சிரு அப்படிங்கிறாங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, அதுவும் சரி சம்பாதிக்கிறோம், அதே வயிற்றுக்கு பத்தாம இருந்தா அப்புறம் என்ன செய்யறது? அதுவும் மிச்சம் இருந்தா தானே கொடுக்க முடியும். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் சதக்கா அவசியம்னு சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படின்னா எத்தனையோ தேவை உள்ளவன், எத்தனையோ பேரு வந்து உடல் உழைப்பின் பக்கம் சர்வீஸின் பக்கம் தேவை உள்ளவன் இருப்பான், அவனுக்கு போய் உதவி செஞ்சிரு, அது சதக்கா. வீட்டுல டெலிபோன் பில் கட்ட ஆள் இருக்காது, சின்ன பிள்ளைல வீட்டுல இருக்காது, இவன் பக்கத்து வீட்டுல இருப்பான், டெலிபோன் பில் கட்ட போறேன் கொடுங்களான்னு கட்டிட்டு வந்துடுறேன். என்னமோ இவன் நம்ம வழக்காரனா நினைக்கிறது என்ன, அவனுக்கு போய் நம்ம என்ன கட்டுறது, நம்ம எது கட்ட போறோம்? சதக்கா கொடுக்க முடியல, சதக்கா எல்லா முஸ்லீமும் கடமை, நமக்கு சதக்கா கொடுக்க முடியல, கரண்ட் பில் கட்ட போறோம், இருபத்தி ரெண்டாம் தேதி கட்டலாம்னா புடிங்கிட்டு போயிருவான், பீஸ் பிடிங்கிருவான். அது இப்ப கிடையாது, இனிமே பீஸ் எல்லாம் புடுங்க முடியாது, கரண்ட் போயிட்டா கோர்ட் உத்தரவு போட்டிருக்கான், நோட்டீஸ் கொடுத்து அப்புறம் தான் புடுங்கணும்ட்டான் போன வாரம். பழைய முறைப்படி என்ன செய்யறான், கோர்ட்ல வந்து இப்ப கரண்ட் கட்ட இருக்கு. அப்ப என்ன செய்யறோம், போறோம். இன்னைக்கு இறுதி நாளுங்க, பணம் தர்றீங்களா, கழித்து வந்துடுறாங்க தான் வந்து தான் போறேன். இப்படி நம்ம என்னைக்கு செஞ்சிருக்கிறோம்? ஏத்த வீடு, பக்கத்து வீடு, அடுத்த வீடு, அவங்களும் அந்த அவங்களுடைய அந்த நடை மிச்சப்படுத்தலாம்ல. சர்வீஸ் காசு பணம் கொடுக்காட்டாலும் இந்த சர்வீஸை கொடுக்கலாம்ல. அப்ப தேவை உள்ளவர்களுடைய தேவைகளை துணை செய்வது, அவங்க தேவைகள் காசு பணம் கொடுக்க முடியாட்டாலும் தேவைகள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி துணை செய்யலாமே அப்படிங்கிறாங்க. அதுக்கு முடியலங்க, அவ சக விட்டுல சகாபாக்கள், அதுக்கு முடியல, கிழமை அவன் எங்க போறது, முடிஞ்சா செய்யலாம், காசும் இல்ல, உழைப்பும் சதக்கா கொடுக்க முடியல, உடல் உழைப்புல ஏதாவது சர்வீஸ்ல துணை செய்யலாம்னு பார்த்தா அதுக்கு ஏறல, நோயாளி எனக்கு முடியாது. அவனுக்கு சொல்லுங்க, நீங்க எல்லா முஸ்லீமும் சொன்னீங்கல்ல, சஹாபாக்களை எவ்வளவு விவரமா இருக்கு, விட மாட்டேங்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை விட மாட்டேங்கிறாங்க. எல்லா முஸ்லீமுக்குன்னா அது எப்படி? வசதி உள்ளவனுக்கு நீங்க சொல்ற சரியா வரும். அல்ல திடகாத்திரமா இருந்தா உடல் உழைப்புல ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும், வசதியும் இல்ல திடகாத்திரமும் இல்ல, அவனுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஓ, அவனும் சதக்கா செய்யணும்ல இல்லையா? அவர் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அப்படியா சொல்றாங்க. அதுக்கு இல்லைன்னு சொன்னா உன்னால அவனுக்கு கெடுதி வராம இருந்துக்க, உன்னால அடுத்தவனுக்கு கெடுதி இல்லாம இருந்துக்க, நீ சதக்கா செஞ்சுட்ட. நான் வந்து இவனுக்கு கெடுதியே செய்யலைன்னா நான் இவனுக்கு சதக்கா செஞ்சுட்டேன், தர்மம் செஞ்சுட்டேன். அப்ப உன் மூலம் வரக்கூடிய கேட்டை வந்து அடுத்தவனுக்கு போகாம தடுத்துக்க, அதுவே சதக்காவாயிரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இப்ப எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, சமூகத்துல உள்ள இந்த காரியங்கள், மக்களுக்கு செய்யற காரியம், மருத்துவ வசதிகள் செஞ்சு கொடுக்கிறது, அது மாதிரியா Islam த்துல சிறந்த காரியம் எதுன்னு கேட்கும்போது துத்தைமு தாம, சோறு கொடுப்பா, சோறு போடு, சோறு இல்லாதவனுக்கு சோத்தை போடு. அதான் Islam ஈமானுடைய எழுபத்தி ரெண்டு அது ஒண்ணு வருது. இல்லாதவனுக்கு சோறு கொடுக்கிறது, சோறே இல்ல, இல்லாதவனுக்கு சோறு கொடுக்கறது நம்ம என்னைக்கு செஞ்சிருக்கிறோம் சொல்லுங்க பாப்போம். பசிக்குதுன்னு கேட்போம், பத்து காசை தூக்கி போடுவோம். பத்து காசுக்கு என்ன வாங்கி சாப்பிடுங்களேன்? ஒரு வடை வாங்க முடியுமா? பசிக்கு இந்த பத்து காசு என்ன என்னத்துக்கு உதவும்? அந்த காலத்துலயும் தர்மம் செஞ்சாங்கன்னா பசிக்குதுன்னு சொன்னா சோறு போடுவாங்க. இந்த ஹோட்டல்கள் வந்தாலும் வந்துச்சு, இந்த காசுகள் வந்தாலும் வந்துச்சு, அதெல்லாம் குறைஞ்சு போச்சு. பத்து காசு எடுத்து போறான், பத்து காசு ஒண்ணும் செய்ய முடியாது, ஒரு குண்டூசி வாங்க முடியல. அதான் அந்த பத்து காசுடைய மதிப்பு. அப்ப பசிக்குன்னு கேட்டவனுக்கு பசிக்குது இல்லப்பா, இங்க வா, ஒன்னும் வீட்டுல இருந்தா கொடு, நம்ப முடியலையா, அவனை நம்ம கூட்டு போக முடியலையே, ஒரு இருக்கிட்டு போடுவான், காலம் அப்படி இருக்குது. ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் ஒரு பத்து ரூபாய்க்கு நல்லா ரொட்டி கிட்டலாம் கொடுங்கப்பா கொடுத்துட்டு என்ன கஞ்சா அடிச்சாலும் அடிச்சு விடுவான், காசு கொடு அப்படி இருக்கு, பயமா இருக்குது. அப்ப என்ன என்னைக்காச்சும் அப்படி வாழ்க்கையில ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு காப்பி யாராவது சோறு கொடுத்துருக்கோமா? பசிக்குன்னு சொன்னவன் அவன் வயிறு நிறையறதுக்கு என்னைக்கு அந்த அளவுக்கு நம்ம என்னைக்கா செஞ்சிருக்கோமா? யோசிச்சு பாருங்க. ஒருத்தரும் செஞ்சல, ஒருத்தனுடைய பசியை கூட நம்ம ஆத்துனது இல்லை. நம்ம வந்து விருந்துகளே கொடுக்கிறோம், நல்லது கெட்டதாக பொய்யான விருந்துகள் எல்லாம், கல்யாண விருந்து நல்லதெல்லாம் கொடுக்குறோம். அதுல கூட பசிச்சவனுக்கு நம்ம கொடுத்ததே கிடையாது. நம்ம யாரு கொடுப்போம்? நல்ல புளிச்சேப்பக்காரனா கூட்டிட்டு வந்து கல்யாண விருந்து கொடுத்தாலும் அப்படித்தான். மூணாம் பாத்தி ஏழாம் பாத்தியா விருந்து கொடுத்தாலும் போங்க, நிறைய அள்ளி போடுங்கம்மா, புது நல்ல சேவைகளுக்கு அள்ளி போடுங்க, இதுவும் தர்மம் தான். அழகுதா? ஆமா. அப்ப அவன் விருந்து கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? அவன் சாப்பிட்டு வேணாம் வேணான்னு வெறுத்து போயிருப்பான். அவன் கறியும் மீனுமாவே மூழ்கி கிடப்பான். அவனுக்கு போய்கிட்டு ஒன்றரை கிலோ தண்ணி துண்டு தூக்கி வச்சு தின்னு அவன் என்ன செய்வான்? அதை அப்படியே லேசா பிச்சுட்டு தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் வச்சுட்டு போயிருவான். அவன் அவனுக்கு சாதனை விஷயம் தானே. கறிந்தா என்னன்னு தெரியாம மாசத்துல ஒரு நாள், வருஷத்துல ரெண்டு நாள் கூட கறி திங்காத மக்கள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த வருஷத்துல ரெண்டு பெருநாளைக்கு அதுக்கு கூட கறி சாப்பிடாத வாயில படாத மக்கள் இருக்கிறாங்க. அவனுக்கு இந்த துண்டை போட்டீங்கன்னா ரசிச்சு ரசிச்சு அந்த எலும்பு கூட வெண்டு திண்டு போயிருவான். அப்படி தேவை உள்ளவன் இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு பத்து பேரை கூப்பிட்டு சோறு கொடுத்துருக்கோமா? இது வரைக்கும் செஞ்சிருக்கிறோமா? இவனை கூப்பிடுவோம். இவன் என்ன செய்வான்? திண்டுகிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் நெய் கொஞ்சம் அதிகமா போச்சுல, குறை சொல்றதுக்குனே வந்திருப்பான். திண்டுகிட்ட நெய் அதிகமா போச்சுமா. பக்கத்துல உள்ளவனுக்கு அவன் என்ன செய்வான்? கொஞ்சம் நெய்யை குறைச்சு விட்டாங்க. அவன் ஒரே சாப்பாட்டுக்கு ஒரே சாப்பாட்டுக்கு உப்பு அதிகமாயிவன், அவன் உப்பு கம்மியுமா. நாக்குகள் பல விதம் இருக்குதுல, இந்த நாக்கு அப்படி சொல்லும், அந்த நாக்கு அப்படி சொல்லும், அது மாதிரிலாம் இருக்குது. நீ அவனை கொண்டாந்து போடு, உப்பு இல்லாத சோத்தை போட்டு பாரு. யாருக்கு? ஃபர்ஸ்ட் அவனுக்கு. அப்படி தேவாமிர்தம் மாதிரி சாப்பிடுவான். அமிர்தம் மாதிரி சாப்பிட்டு விட்டு கடவுளே எங்க இருந்து வரும் பிரார்த்தனை? இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும். அதை நல்லா ஏத்துக்கிடுவான். எந்த வாழ்த்தை ஏத்துக்கிடுவான்? இதயத்தினுடைய அடித்தளத்திலிருந்து வருமே அந்த வாழ்த்தை தான் நல்லா ஏத்துக்கிடுவான். கடவுளே இவனுக்கு நல்லா கொடு, என் பசி எத்தனை நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான்டா அப்படி குளிர்ந்து போயிடாதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் வந்து விசாரிக்க விசாரணை நடத்துவான்ல, அந்த விசாரணையில கேட்பானா மனுஷன்ட்ட, டேய் நான் ஒரு நாள் ஒரு பசியா வந்து உன்கிட்ட சோறு கேட்டனே, எனக்கு ஏன்டா சோறு தரல அப்படின்னு நல்லா கேட்பானா. அவன் சொல்லுவானா, அவன் தெரியுமில்ல, அவன் அடியான் மனிதன், அதுல ரொம்ப விவரமா இருப்பா. உனக்கு எப்படி பசிக்கும்? விவரமா சொல்ற, நீ நீ எப்ப இந்த வந்த வரலையே, நீ உனக்கு பசிக்கவும் செய்யாத, நீ இந்த வரவும் இல்லையே, நான் இல்லைன்னு சொல்லவும் இல்லையே அப்படிம்பா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அடே இந்த மாதிரி இத்தனாம் தேதி இத்தனை நாள் தேதி வாரியா தான் இருக்குமே, தேதி நிமிஷம் வாரியா வச்சிருக்கான் அல்ல விவரம். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் ஒருத்தன் வரலையா, ஒருத்தன் பசிக்குன்னு ஒண்ணு வந்து கேட்கலையா, போடா நீ விரட்டி விடலையா, அவனுக்கு சோறு போட்டிருந்தேன்னா எனக்கு நீ போட்டுதான் நான் எடுத்திருப்பேன். அல்லாஹ் இந்த ஏழைக்கு சோறு கொடுக்கறத எப்படி எடுத்துக்கிறானா? அவனுக்கு கொடுக்கறா எடுத்துக்கிறாங்க. எல்லா தேவையும் மற்றவன், ஒரு தேவையும் இல்லாதவன். அல்லாவுக்குன்னு நீங்க ஏதாவது கொடுக்க நினைச்சா ஏழைக்கு கொடுத்து விடுங்க, அதான் Islam. எந்த மார்க்கத்துல அவருக்கு நேர்ச்சை சரியில்லைங்க, நேர்ச்சை செய்றீங்க, நேர்ச்சை செய், நேர்ச்சை நேர்ச்சையா நேர்த்திக்கடன், நேர்த்திக்கடன்ங்கிறீங்கல்ல. இந்த நேர்ச்சை செய்வது என்பது ரெண்டு வகையா நீங்க நேர்ச்சை செய்யலாம். ஒண்ணு வணக்க வழிபாடுகளை நேர்ச்சை செய்யலாம். தொழுவுறேன், நாலு ரகா தொழுவுறேன், ஒரு மூணு நோன்பு வைக்கிறேன் இப்படின்னு இபாதத்துகளை நேர்ச்சை செய்யலாம். அல்லது பொருளாதாரத்தை நேர்ச்சை செய்யலாம். ஒண்ணு இபாதத்தை நேர்ச்சை செய்யலாம், அல்லது அல்லாவுக்கு ஆட்டை கொடுக்குறேன், அல்லாவுக்கு மாட்டை கொடுக்குறேன், அல்லாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அல்லாவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நேர்ச்சை பண்ணிடுறீங்க. இபாதத்து நேர்ச்சை பண்ணுனா நிறைவேற்றிருங்க. இந்த பொருளாதார நேர்ச்சையா இருந்தா என்ன செய்யணும்? அல்லாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னா யார்கிட்ட கொண்டு கொடுக்கணும்?
அல்லாட்டையா? இந்த மார்க்கம் என்ன சொல்லுது பாத்தீங்களா? அல்லாவுக்கு நீ நேர்ச்சை பண்ணிட்டேன்னா ஒரு ஏழையை கூப்பிட்டு கொடுத்துரு, அல்லாட்ட கொடுத்துட்டேன். வேற மார்க்கங்கள் எல்லாம் அல்லாவுக்குன்னா புரோக்கர் தான் கொண்டு கொடுக்கணும். அல்லாவுக்குன்னு நேர்ச்சை பண்ணுனா யார்ட்ட கொடுக்கணும்? கடவுளுக்கு புரோக்கர் இருப்பார்லங்க, புரோக்கர்ட்ட கொண்டே கொடுக்கணும். இந்த மார்க்கத்துல யார்ட்ட கொடுக்கணும்? எந்த அசரத்தையும் தேடி போவாத. அல்லாவுக்குன்னு செஞ்சுட்டியா, ஒரு ஆட்டை அறுத்து அல்லாவுக்காக நான் வந்து கொடுக்குறேன்னு நினைச்சிட்டியா, அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹ் யாருக்கு உள்ளது? தனக்கு உள்ளது நினைச்சுக்கிறான். ஏழைக்கு கொடுத்தா அவனுக்கு உள்ளது, எனக்கு தானே தரணும். அறு ஆட்டாரு உள்ளதுல ஏழையை தேடி பிடி, உடனே கொடுத்துட்டு வந்துரு, எனக்கு நான் தந்துட்டேன். ம் அல்லாஹ் எப்படி மார்க்கன்னு பாருங்க. நீ ஏழைக்கு கொடுத்தேன்னா எனக்கு தந்துட்டேன்னு அர்த்தம். இப்படி நினைக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு மார்க்கம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வேண்டிய ஏன் பேர்ல நேர்ச்சை பண்றான் பண்ண வச்சு அதை ஏழைக்கு கொடுறான்றான். அல்லாவுக்குன்னு ஏழைக்கு கொடுக்குறான் நேர்ச்சை பண்ணுவானா? அல்லா அந்த மாதிரி ஏழைக்கு கொடுக்குறேன் பயம் வராது. அல்லாவுக்குன்னு ஒரு நேர்ச்சை அல்லாவுக்குன்னு பண்ணிட்டோமே, ஏதாவது ஆயிட்டா என்ன செய்யறது, பயம் வரும். அந்த பயத்தை உண்டாக்கி ஏழைகள் அதன் மூலமாக என்ன செய்யுது, பயன் பெறட்டும்னு சொல்லக்கூடிய மார்க்கம். அதனால அல்லாஹ் கேட்கறான் அப்படி மறுமையில. அதே மாதிரி குளிர்ல நடுங்கி கொண்டு வந்தனே, ஒரு போர்வை தந்தியாடா எனக்கு, இத்தனை நான் வந்தனே. அல்லாஹ் கேட்பான், உனக்கு எப்படி குளிர் அடிக்க, நீ ஏன் நடுங்குற, உனக்கு எதுக்கு போர்வை இவன் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், ஒருத்தன் நம்ம விரட்டி விட்டுருப்போம், ஒருத்தன் வந்து குளிர்ல நடுங்கிட்டு ஒருத்தன் வந்திருப்பான், அவனை விரட்டி அடிச்சிருப்போம், வாசல்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க, மழை பெய்யுதுன்னு. மழை நேரத்துல வாசப்படியில உட்கார்ந்தா விரட்டக்கூடியவன் இருக்கான் தெரியுமா முஸ்லீம்ல? மழை பெய்யும் போது நம்ம வீட்டு வாசப்படியில ஒருத்தன் உட்கார்ந்தா விரட்டுறவன் இருக்கானா இல்லையா? எப்படி என் படியில உட்கார்ற, நீ எப்படிப்பட்ட பில்டிங் உள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கிற, காத்து கூட வராம அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற, ஹீட்டர் வேற உனக்கு தேவைப்படுது, அப்புறம் சொட்டு அது இதுன்னு எவ்வளவு போட்டுக்கிட்டு இருக்கிற. இவ்வளவோட இருக்கும்போது ஒருத்தன் படியில வந்து மழை துளி படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வாசப்படியில வந்து உட்கார்றான், திண்ணையில.